நான் படித்ததில் எனக்கு பிடித்த சந்தித்த வேலை தொடரின் மூன்றாவது பகுதி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைய பகுதியை வாசிக்கலாம். அனைவரும் மீட்டிங் ஹாலுக்கு வந்த பிறகு அபி பேச ஆரம்பித்தான்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் உங்களை எதுக்கு வர சொன்னேன்னு தெரியுமா?
என்றவனை பார்த்து அனைவரும் இல்லை என்று தலையசைக்க அவன் அருகில் சாதனாவும் மூர்த்தியும் இருப்பதை பார்த்து குழப்பமடைந்தனர். அப்போது மது சாதனாவை பார்த்து என்னடி என்று பார்வையால் கேட்க ஒன்றும் இல்லை என்று சொன்னாள் சாதனா.
நம்ம கம்பெனி கணக்குகளை எல்லாம் யார் பார்க்குறாங்கன்னு தெரியுமா?
என்று கூட்டத்தை பார்த்து அபி கேட்க அனைவரும் மூர்த்தி என்றனர்.
எனக்கு கம்பெனி வரவு செலவுல சந்தேகம் வந்திருக்கு. அதை நான் யார் மூலமா தெரிஞ்சு என் சந்தேகத்தை தீர்த்து கொள்ளணும்?
என்றவனை அனைவரும் வித்தியாசமாக பார்த்தனர்.
பதில் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்
என்று அபி கேட்கவும் மறுபடியும் மூர்த்தி என்றனர்.
சரியா சொன்னீங்க. அந்த சந்தேகத்தை தான் நான் அவர்கிட்ட கேட்டேன். அவரு உங்க எல்லார் முன்பாகத்தான் சொல்வேன்னு சொல்றாரு. சரி மூர்த்தி, இப்ப சொல்லுங்க
என்று கேட்டான் அபி. மூர்த்தி அங்கு உள்ள அனைவரையும் பார்த்து,
நான் இத்தனை வருஷமா இங்க வேலை பார்க்குறேன். என்னை பத்தி உங்க எல்லாருக்கும் தெரியும். இப்போ கம்பெனியில பணம் குறையுதுன்னு இதோ இங்க நிக்கிறாங்களே சாதனா மேடம், அவங்க ஏதோ கணக்கு எழுதி வச்சிருக்காங்க. அதுல எல்லாமே நான் தான் அவங்க கிட்ட பணம் வாங்கின மாதிரி தான் இருக்கு. ஆனா அதுக்கான ஆதாரம் எதுவும் இல்லை. அந்த கணக்குல எல்லாம் என் பெயரை எழுதி இந்த பொண்ணு தான் பணத்தை எடுத்திருக்கா. அதனால சாதனா பணத்தை எடுத்ததற்கான ஆதாரமும் என்கிட்ட இல்லை. ஏன்னா இந்த பொண்ணு மேல உள்ள நம்பிக்கையில தான் படிக்காமலேயே சில இதுல கையெழுத்து போட்டிருக்கேன். இப்போது இந்த நிர்வாகம் என் மேல பழி போடுது. அதை தீர்க்க தான் இங்க வந்திருக்கேன். அந்த பொண்ணு சிசிடிவி கேமராவை பார்க்க சொல்லுது. எனக்கு எந்த பயமும் இல்லை. ஏன்னா நான் தப்பு செய்யல. அது உங்க எல்லாருக்கும் தெரியணும். அதனால தான் அந்த பொண்ணு சொன்ன தேதியில உள்ள சிசிடிவி கேமராவை இயக்கி அதை இங்க காட்ட போறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல யார் தப்பு செஞ்சாங்கன்னு உங்களுக்கு தெரியும்
என்று மிக நீளமாக பேசி முடித்தார் மூர்த்தி. அவர் பேசுவதையெல்லாம் புன்னகையுடன் கேட்டுக்கொண்டிருந்தான் அபி. பாவம், அவன் கோபத்தை விட புன்னகை மிகவும் ஆபத்தானது என்று மூர்த்தி அறியவில்லை. அந்த மீட்டிங் ஹாலே அமைதியாக இருக்க அங்கு சாதனா குறிப்பிட்ட தேதிகளில் உள்ள வீடியோ ஒளிபரப்பப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் அதில் சாதனா எழுதியது போல மூர்த்தி பணம் எதுவும் வாங்குவது போல காட்சி எதிலும் வரவில்லை. அதை பார்த்த சாதனா முதல் முறையாக பதட்டமடைந்தாள். அதை பார்த்து கொண்டிருந்த மூர்த்திக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க அபி இன்னும் அதே புன்னகை முகமாகவே இருந்தான். வீடியோ அனைத்து முடிந்தவுடன் மீண்டும் மூர்த்தி தன் பேச்சை ஆரம்பித்தான்.
பாத்தீங்களா, என் மேல எந்த தப்பும் இல்லைன்னு தான் சொன்னேன் இல்லை. அதை இந்த வீடியோவை இப்போ நிரூபிச்சுட்டு இப்போ தெரியுதா, கணக்குல குறையிற பணத்துக்கு நான் காரணம் இல்லை, சாதனா தான் காரணம்னு. இப்போ கம்பெனி நிர்வாகம் என்ன செய்ய போகுது? பொண்ணு அப்படிங்கிறதுக்காக இரக்கம் காட்ட போகுதா? தப்பு யார் செஞ்சாலும் தண்டனை ஒண்ணுதான்னு என்கிட்ட சொன்னீங்களே சார், இப்போ இந்த பொண்ணுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறீங்க
என்று கேட்டார் மூர்த்தி. தன் கண்களிலிருந்து கண்ணீரை அடக்க முயற்சி செய்து கொண்டிருந்த சாதனாவை பார்த்து கொண்டே தன் கோபத்தை முகத்தில் காட்டாமல்,
நான் முதல்ல சொன்னதை தான் இப்பவும் சொல்றேன். தப்பு யார் செஞ்சாலும் தண்டனை மிக கடுமையாக தான் இருக்கும்
என்றவன் மூர்த்தியை பார்த்து,
தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடி இன்னொரு வீடியோவும் இருக்கு, அதையும் பார்க்கலாம் மிஸ்டர் மூர்த்தி
என்று நக்கலாக சொன்னவன் தனது உதவியாளர் பிரபுவை அழைத்து ஏதோ கூற அவன் தனது பையில் உள்ள பென்டிரைவை எடுத்து கொடுத்தான்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இவ்வளோ நேரம் பார்த்த வீடியோ மிஸ்டர் மூர்த்தி எடுத்தது. அதாவது மூர்த்தி வர காட்சி மட்டும் கட் பண்ணி எடிட் பண்ணி மூர்த்தி எடுத்த வீடியோ இது. ஆனால் உண்மையான வீடியோ இதோ
என்று தன் கையில் இருந்த பென்டிரைவை காண்பித்தான். கூட்டத்தில் உள்ள அனைவரும் ஐயோ தலைமுடியை பிக்க வைக்கிறாங்களே என்கிற பாவனையில் அமர்ந்திருக்க அபி கம்ப்யூட்டர் ஆபரேட்டரை அழைத்து அந்த பென்டிரைவை போட சொன்னார். அதில் சாதனா குறிப்பிட்ட தேதிகள் மற்றும் நேரம் அனைத்திலும் மூர்த்தி சாதனாவிடம் பணம் வாங்கிய காட்சி இருந்தது. அனைவரும் அதிர்ச்சியோடு பார்க்க பயத்தில் உடல் முழுவதும் வியர்த்து நடுங்கிக் கொண்டிருந்த மூர்த்தியை பார்த்து,
என்ன மிஸ்டர் மூர்த்தி, நாம தான் நேற்று நைட்டு முழுசா இருந்து நம்ம இருந்த வீடியோவை மட்டும் அழிச்சிட்டோமே, திரும்பவும் எப்படி வந்ததுன்னு தானே யோசிக்கிறீங்களா? நேற்று மிஸ் சாதனா என்கிட்ட சிசிடிவி கேமரா பற்றி சொல்லி அதை செக் பண்ண சொன்னப்பவே உங்கள் முகத்தை பார்த்தேன். அதில் நிறைய பதட்டம் இருந்ததையும் பார்த்தேன். அப்புறம் நான் அதை பார்க்க தேவையில்லைன்னு சொன்ன உடனே உங்கள் முகம் மலர்ந்ததையும் பார்த்தேன். அப்போவே நீங்கள் ஏதோ செய்ய போறீங்கன்னு எனக்கு உறுதியாக தெரிஞ்சது. அதான் நான் பிரபுவை அழைச்சு உடனே வீடியோவை பென்ட்ரைவில் காப்பி பண்ண சொன்னேன்
என்று சொன்ன அபி சாதனாவிடம் திரும்பி அவள் கண்களில் இப்பவே விழவா என்று உறுத்தி கொண்டிருந்த கண்ணீரை துடைக்குமாறு கண்களால் கூற சாதனா தொட்டு பார்த்து அவசரமாக பிறர் அறியாமல் கைக்குட்டையால் தன் கண்களை ஒற்றி எடுத்தாள்.
ஸோ மூர்த்தி சார், இதுக்கு என்ன விளக்கம் தர போறீங்க
என்று முகத்தை கடுமையாக வைத்துக்கொண்டு கேட்க அவன் கோபத்தில் சாதனாவை ஒரு நிமிடம் பயந்து விட்டாள். உடனே தன் வயதையும் மறந்து அவன் கால்களில் விழப்போனார் மூர்த்தி. அவரின் நோக்கம் அறிந்து அபி நொடியில் விலகி கொண்டான். அதை பார்த்த மூர்த்தி,
சார், தெரியாம தப்பு பண்ணிட்டேன் சார். இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருங்க சார்
என்று கெஞ்சினார்.
கணக்கில் இருந்த பணம் சுமார் 15 லட்சம். அது எனக்கு ஒரு பெரிய தொகை இல்லை. நான் தவற மன்னிப்பேன். ஆனால் நம்பிக்கை துரோகம் என்னால் பொறுத்து கொள்ள முடியாத ஒன்று. ஆனால் அதையும் தாண்டி உங்களுக்கு நான் 2 முறை வாய்ப்பு கொடுத்தேன். நீங்கள் அதை பயன்படுத்திக்கல. இது எல்லாத்தையும் விட மன்னிக்க முடியாத பெரிய தப்பு நீங்கள் செஞ்ச தப்பை சாதனா மேலே போட்டது. இதுக்கு நீங்கள் தண்டனை அனுபவிக்க வேண்டாமா? நான் உங்களை காவல்துறையிடம் பிடிச்சு கொடுக்க போறதில்லை
என்று அபி சொன்னவுடன் மூர்த்தியின் முகம் புன்னகை வெளிப்படுத்தியது. அதை பார்த்த அபி புன்னகையுடன்,
உங்களுக்கு இந்த வேலை இன்று முதல் பறிக்கப்படுகிறது. இந்த கம்பெனியில நீங்க ஒரு பியூனாக வேலை செய்ய போறீங்க. உங்க சம்பளம் 5000. அதுல 3000 நீங்க எடுத்த பணத்திற்கு பிடித்தம் செய்யப்படும். மீதம் 2000 உங்க கையில தரப்படும். நீங்க வெளியில வேற எங்கேயும் வேலைக்கு செல்ல முடியாது. இதற்கு சம்மதிப்பதை தவிர உங்களுக்கு வேற வழியே இல்லை மூர்த்தி
என்று அவரை பார்த்து கூறினான் அபி. மூர்த்தியின் முகம் இரத்த பசை இல்லாமல் வெள்ளரி போயிருந்தது. பின்பு கூட்டத்தினரை பார்த்து,
உங்க எல்லார் முன்பாக மூர்த்தி பேசுவதற்கு நான் ஏன் சம்மதிச்சேன்னு தெரியுமா? மூர்த்தி போல ஒருவர் தப்பு செஞ்சுட்டு எளிதாக தப்பிக்க முடியாதுன்னு உங்களுக்கு காட்டதான். மீண்டும் இது போல தப்பு நடந்தா தண்டனை இதை விட மிக கொடுமையா இருக்கும்னு எச்சரிக்கிறேன்
என்று கர்ஜனையாக கூறியவனின் முகத்தை அனைவரும் பயத்துடன் பார்த்தனர். கூட்டம் முடிந்த பின் அனைவரும் விலகி செல்ல அபியும் தன் அறைக்கு சென்றான்.
எவ்வளவு தைரியம் இருந்தா என் சனா மேல பழி போடுவான். அன்னைக்கு நான் அவ்வளவு பேசினப்போ கூட அழாம எவ்வளவு தெளிவா நிதானமா என்ன பார்த்தா. ஆனா இன்னைக்கு அவளையே அழ வச்சுட்டானே அவன்.
என்று மூர்த்தி மீதும் மிகவும் கோபத்தில் இருந்தான் அபி. அப்போது அவனை பார்க்க சாதனா அனுமதி கேட்டு அவன் அரை வாசலில் நின்று கொண்டிருந்தான். உடனே அவன் அனுமதி கொடுக்க உள்ளே வந்த சாதனா அவனை பார்த்து, நீங்கள் செஞ்ச உதவிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் என்றவள் தொடர்ந்து, நான் வேலையை ராஜினாமா செய்கிறேன் என்று சொன்னதும் அபி ஒரு நொடி திகைத்து நின்று விட்டான். பின் சுதாரித்து கொண்டு,
எதுக்காக இந்த திடீர் முடிவுன்னு தெரிஞ்சுக்கலாமா
என்று சாதாரணமாக கேட்டான். அவள் எதுவும் கூறாமல் அமைதியாக இருக்க,
நான் உங்ககிட்ட தான் கேள்வி கேட்டேன்
என்றான். அவள் கண்களில் கண்ணீர் விழ தயாராக இருக்க அதை பார்த்து துடித்தவன்,
ப்ளீஸ் சாதனா அழாதீங்க. இப்ப நடந்த விஷயம் உங்களை ரொம்ப பாதிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதான் உங்க மேல தப்பு இல்லைன்னு நிரூபிச்சாச்சுல்ல, பின்ன ஏன் அழுறீங்க
என்று கேட்டான். இல்லை சார், என் மேலே தப்பு இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனால் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் எந்த ஒரு தப்பும் செய்யாத மனிதனை குற்றவாளியாக மாற்றிவிடுகிறது என்று அவள் கூற அபி தன்னுடைய முதல் சந்திப்பை நினைத்து அதற்காக ரொம்பவே வருத்தப்பட்டான். தொடர்ந்து சாதனா பேச தன் நினைவிலிருந்து வெளியே வந்தான். மூர்த்தி சார் காட்டிய வீடியோவை பார்த்துட்டு எல்லாரும் என்னை பார்த்த பார்வையை என்றைக்குமே என்னால் மறக்க முடியாது. ஒவ்வொரு தடவையும் தப்பே செய்யாமல் அனுபவிக்கிற தண்டனை இருக்கே, ரொம்ப கொடுமை சார் என்று சொன்னவளின் முகம் மிகவும் வேதனையை காட்டியது. அவளின் வேதனையை பார்த்த அபி அவளை அணைத்து ஆறுதல் கூற துடித்த அவன் கரங்களை அடக்க மிகவும் சிரமப்பட்டான். ஆனால் அவன் மனது சாதனா இதைவிட ஏதோ பெரிய துன்பம் அடைந்திருக்கிறாள் என கூறியது. அதை நிரூபிப்பது போல, ஆண்கள் மிகப்பெரிய சுயநலவாதிகள்னு எனக்கு ஒவ்வொரு சம்பவமும் எடுத்து காட்டுது என்று தன் போக்கில் சொல்லிக் கொண்டிருந்தவளை, என்று அவனின் வியந்த குரலில் தன்னிலைக்கு வந்தாள்.
சாதனா
உடனே தன்னை சுதாரித்து கொண்டு, சாரி சார், நான் முதல்ல சொன்னது போல என் வேலையை ராஜினாமா செய்கிறேன் என்று கூறிவிட்டு அறையை விட்டு வெளியே போனவளை, என்று தடுத்தவனின் முகம் ஒரு முதலாளிக்குரிய தோரணையை காட்டியது.
ஒரு நிமிஷம் இனி இவாகிட்ட அமைதியே பேசினா வேலைக்கு ஆகாது, அதிரடி தான்
என்று மனதில் நினைத்தவன் முகத்தை கடுமையாக வைத்துக்கொண்டு,
நீங்க உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்க இஷ்டத்துக்கு இருக்கிறதுக்கும் வேண்டான்னு போறதுக்கும் இது என்ன சத்திரமா? இது ஒரு இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் கம்பெனி அப்படிங்கிறது நினைவு இருக்கா? உங்களை எல்லாம் நம்பி வெளிநாட்டுக்காரங்கிட்ட ஒப்பந்தம் வேற போட்டிருக்கேன். என்னைய எதால அடிக்கலான்னு சொல்லுங்க
என்று அவளிடமே கேட்டவன் அவளின் திகைத்த தோற்றத்தை பார்த்து மனதில் திருப்தி அடைந்து கொண்டு மீண்டும் பேச ஆரம்பித்தான்.
இங்க பாரு சாதனா
என்று ஒருமையில் அழைக்க போனவன் பின்பு பன்மையில் அழைத்து,
நீங்க வேலையை ராஜினாமா செய்யணும்னா கம்பெனியோட விதிப்படி நிர்வாகத்துக்கு 3 மாசம் நோட்டீஸ் கொடுக்க வேண்டும். இந்த ஒப்பந்தம் முடியவும் இன்னும் 3 மாசம்தான் இருக்கு. இப்ப நீங்க போனீங்கன்னா கணக்கு வழக்கெல்லாம் யார் பார்ப்பாங்க? எனக்கு புதுசா ஆள் வச்சு அவங்களுக்கு விளக்கம் சொல்லி அவங்க வேலையை கத்துக்கிறதுக்குள்ள இந்த ஒப்பந்தமே முடிஞ்சிடும். இந்த கம்பெனி வாங்கின உடனே நான் சைன் பண்ண மொத ஒப்பந்தம். இதுல எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா முடிச்சு கொடுக்கணும். ஸோ நீங்க 3 மாசம் கண்டிப்பா வேலை பார்த்து தான் ஆகணும். இப்ப நீங்க போகலாம்
என்று கூறிவிட்டு தனது கம்ப்யூட்டரை பார்க்க ஆரம்பித்து விட்டான். முதலில் அபியின் பேச்சில் மிரண்டு விழுந்த சாதனா அவன் பேச்சில் உள்ள நியாயத்தை புரிந்து கொண்டு எதுவும் கூறாமல் வெளியேற போன நொடி அவளை அழைத்தான். அவள் திரும்பி என்னவென்று பார்க்கவும்,
அன்னைக்கு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல நடந்ததுக்கு ரொம்ப சாரி
என்றவனை நம்ப முடியாமல் பார்த்து கொண்டிருந்தாள் சாதனா. அபி சாதனாவிடம் அன்று ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் அவளிடம் கோவப்பட்டதற்காக மன்னிப்பு கேட்கவும் வியப்பில் விழி விரிக்க அதில் சுகமாய் தன்னை தொலைத்தான் அந்த கள்ளன். ஒருவாறு தன்னை சுதாரித்த சாதனா, பரவாயில்ல சார் என்று சொல்லிவிட்டு தன் இடத்திற்கு சென்றாள். அபியின் அறையை விட்டு வெளியேறியதும் அபியிடமிருந்து ஒரு நீண்ட பெருமூச்சு வெளியேறியது.
கடவுளே, இப்பவே கண்ணு கட்டுதே. எப்ப இவகிட்ட என் காதல சொல்லி இவளையும் என்ன காதலிக்க வச்சு, கடவுளே, உலகத்துல எத்தனையோ பொண்ணு இருக்காங்க, நான் ஏன் சனாவை பார்த்தேன்
என்று சினிமா வசனம் போல் தனக்குள்ளே பேசிக் கொண்டான். அபியின் அறையிலிருந்து வெளியே வந்த சாதனாவின் முகம் அபியை நினைத்து குழப்பத்தில் இருந்தது. ஆண்களை பற்றி நல்லதாகவோ கெட்டதாகவோ நினைக்க விரும்பாத சாதனா இன்று அவளை அறியாமலேயே அவனை பற்றி நினைத்திருந்தாள். அந்த குழப்பத்திலேயே தன் இருக்கைக்கு வந்து வேலை பார்க்க ஆரம்பிக்க சிறிது நேரத்தில் மது வந்து, என்னாச்சு சாதனா, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, நீ ஏன் என்கிட்ட எதுவுமே சொல்லலை என்று கோபமாக சொல்ல சாதனா அப்பொழுதும் அமைதியாக இருந்தாள். நான் தான் உன்னை தோழியா நினைச்சிருக்கேன், ஆனா நீ அப்படி நினைக்கலல்ல என்று வருத்தத்துடன் பேசியவளை பார்த்த சாதனா, இந்த விஷயம் இவ்வளோ தூரம் வரும்னு எனக்கே தெரியாது மது. நேற்று எம்டி சார் இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டான்னு தான் மூர்த்தி சார்கிட்டையும் என்கிட்டையும் மட்டும் விசாரிச்சாரு. ஆனால் மூர்த்தி இப்படி திடீர்னு மாறுவார்னு நினச்சே பார்க்கல தெரியுமா? நேற்று சார்கிட்ட அவ்வளோ பணிவாக பேசினவர் இன்னைக்கு இப்படி பேசுவார்னு தெரியாதுப்பா. அதுவும் என் மேலே பழி போடுவார்னு சத்தியமாக எனக்கு தோணவே இல்லை மது. அவர் அப்படி சொன்ன உடனே ஒரு நிமிஷம் அந்த நொடி என்னோட மனசும் மூளையும் அப்படியே நின்றுச்சு மது. என்ன சொல்றதுன்னு கூட தெரியல. என்ன அறியாமலேயே கண்ணில் இருந்து தண்ணி வந்துருச்சு. எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க மது, நாம தப்பு செய்யாதப்ப யாருக்காகவும் எதுக்காகவும் தலை குனிஞ்சு நிற்க கூடாதுன்னு. இது வரைக்கும் நான் அப்படிதான் இருந்திருக்கேன். ஆனால் இன்னைக்கு அது மாதிரி என்னால் இருக்க முடியல மது. ரொம்ப அவமானமா அப்படியே அந்த நிமிஷமே பூமிக்குள்ள போயிட மாட்டோமான்னு தோணுச்சு. நான் தப்பே செய்யலை, ஆனால் சூழ்நிலை என்னை தப்பு செஞ்ச மாதிரி காமிச்சிருச்சு. இதிலிருந்து நான் எப்படியாவது வெளியே வந்திருப்பேன் தான். ஆனால் அதுக்கு சில நாட்கள் ஆகியிருக்கலாம். அது வரைக்கும் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க பார்க்குற பார்வையை என்னால் தாங்கிக்கவே முடியாது மது என்று இவ்வளவு நேரம் அடக்கி வைத்திருந்த தன் மனக்குமுறலை சொல்லி அழுதாள். அவளை பார்த்த மது தன்னையே திட்டியபடி, ஆனால் அதுக்கு அவசியமே இல்லாமல் எம்டி சார் உடனே உண்மையை கண்டுபிடிச்சிட்டாரு. சாதனா இன்னும் ஏன் அழுற என்று சாதனாவை சமாதானம் செய்தவள், நான் தான் முட்டாள், என்கிட்ட சொல்கிற விஷயமா இருந்தாதான் நீ சொல்லியிருப்பல்ல. எம்டி சாரே சொல்ல வேண்டான்னு சொன்னா நீ என்ன செய்வ? என்கிட்ட நீ சொல்லலைங்கிற கோபத்தில் ஏதேதோ பேசி உன்னை அழ வச்சுட்டேன், சாரிடி என்று மன்னிப்பு கேட்ட மது சாதனாவை சமாதானம் செய்தாள். ஆனால் நம்ம எம்டி சார் சூப்பர் இல்லை, ஹாலிவுட் படத்தில் வர ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி எப்படி உண்மையை கண்டுபிடிச்சிருக்காரு, ரியலி கிரேட். சிரிச்சுக்கிட்டே இருந்து மூர்த்தியை எப்படி கதி கலங்கி வச்சுட்டாரு. எல்லார் முன்னாடியும் விசாரிச்சு தப்புக்கு தண்டனை கொடுத்த மாதிரி ஆச்சு, அதே மாதிரி எல்லாருக்கும் எச்சரிக்கையும் கொடுத்து அசத்திட்டாரு. அதனால தான் அவர் இத்தனை கம்பெனியும் மேனேஜ் பண்ண முடியுது என்று அவனை பற்றி புகழ்ந்து கூறிக்கொண்டிருந்த மது சாதனாவை பார்த்து, என்னடி நான் அவரை பற்றி இவ்வளோ பேசுகிறேன், நீ ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிற என்றாள். நான் என்ன சொல்லணும்? எனக்கு அவர் ஒரு உதவி செஞ்சார், அது நிச்சயமாக ரொம்ப பெரிய உதவி தான். நான் அதை மறுக்கலை, அதுக்கு நான் நன்றி சொல்லிட்டேன். இதுக்கு மேலே வேற என்ன செய்யணும், இல்லை என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்குற என்று மீண்டும் தன் கூட்டுக்குள் அடைந்து கொண்டவளை வியப்பாக பார்த்தாள் மது. சாதனா முகத்தில் அபியை பற்றிய வியப்போ இல்லை அவனை பற்றிய பிரமிப்போ எதுவும் இல்லை. அவன் உதவி செய்தான், நான் நன்றி சொன்னேன், வேற எதுவும் இல்லை என்ற பாவனை தான் இருந்தது. மது மேலும் அதை பற்றி கூறாமல் பேச்சை மாற்றும் பொருட்டு, நான் சொல்ல வந்த விஷயத்தை விட்டுட்டு ஏதேதோ பேசிட்டு இருக்கேன் பாரு என்றவள் சாதனாவிடம், வாழ்த்துக்கள் சாதனா என்று மகிழ்ச்சியோடு கை குலுக்க சாதனா புரியாமல், என்னடி எதுக்கு இந்த வாழ்த்து என்று கேட்டாள். நீ என்னடி கணக்கு பார்க்கறத தவிர கம்ப்யூட்டரை எதுக்குமே உபயோகப்படுத்த மாட்டியா? ஆனாலும் அநியாயத்துக்கு நீ நல்லவளா இருக்க, இப்படி இருந்தா நாடு தாங்காதப்பா என்று கேலி செய்தவளின் வாயை பொத்தி, இப்ப நீ வாயை மூடலனா உன் தலையில கொட்டுருவேண்டி, ஒழுங்கா வந்த விஷயத்த சொல்லு என்று மிரட்டினாள் சாதனா. சரி போனா போகுது, அதனால சொல்றேன் என்று போலியாக சலித்தவளை முறைத்து பார்த்த சாதனா மது சொன்ன செய்தியில் ஆச்சரியத்தில் திகைத்து நின்று விட்டாள். ஆம், மது சொன்ன விஷயம் இதுதான். சாதனா, இன்னையிலிருந்து நீ தாண்டி இந்த கம்பெனியோட கணக்கு எல்லாத்தையும் பார்க்க போற, அதாவது மூர்த்தி சார் இருந்த இடத்துல நீ இருக்க போற என்று உற்சாகமாக அறிவித்த மது சாதனா திகைத்து நின்றிருப்பதை பார்த்து சிரித்து விட்டு, இதுல இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்ன தெரியுமா என்று கேட்ட மதுவிடம், என்ன என்று பார்வையால் கேட்டாள் சாதனா. நீ இருந்த இடத்துக்கு நான் வரப்போறேன் என்று மகிழ்ச்சியாக அறிவித்தாள் மது. அவர்கள் இருவரும் பேசி கொண்டிருக்கும் போது அலுவலக உதவியாளர்கள் வந்து அவர்களை எம்டி அழைப்பதாக கூற இருவரும் அபி அறைக்கு சென்றனர். அவன் அனுமதி கேட்டு உள்ளே நுழைந்த அவர்கள் இருவரையும் ஒரு தலையசைப்புடன் வரவேற்று அமர சொன்னவன்,
உங்க ரெண்டு பேரையும் எதுக்காக வர சொன்னேன்னா,
என்றவன் சாதனாவை பார்த்து,
இன்னையில இருந்து இந்த கம்பெனியோட கணக்கு வழக்கு எல்லாத்தையும் நீங்க தான் பார்க்க போறீங்க
என்று சாதனாவிடம் கூறியவன் பின் மதுவிடம் திரும்பி,
இனி சாதனாவுக்கு உதவியா நீங்க தான் இருக்கணும்
என உத்தரவிட்டான் அபி. பின்பு பிரபுவை அழைத்து அதற்கான ஆர்டரை டைப் செய்ய சொல்லி அதில் கையெழுத்திட்டு அவர்கள் இருவரிடமும் கொடுத்தான். பின் சாதனாவிடம்,
இனி நீங்க தினமும் மாலை உங்களோட ரிப்போர்ட்டை நேரடியா எனக்கு காட்டணும். உங்களுக்கு இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் என்கிட்ட கேட்கலாம். இது சம்பந்தமா நீங்க எப்ப வேணும்னாலும் என்ன பார்க்கலாம்
என்று கூறியவன் அவர்களை அனுப்பி வைத்தான். இருவரும் அறையை விட்டு வெளியே வந்தவுடன், ஹே, நாம ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வேலை பார்க்க போறோம் என உற்சாகத்தில் மது துள்ளி குதித்தாள். இவ்வளோ பெரிய பொறுப்பை 3 மாசத்துல வேலையில இருந்து விலக போறவளிடம் எதுக்கு கொடுக்கணும் என்ற யோசனையில் சாதனா ஆழ்ந்தாள். சாதனா ஒரு திறமைசாலி, உண்மையானவள். அவள் மேல் எந்த தவறும் இல்லை என்பதை புரிந்து கொண்ட அபி அவளிடம் எப்படி நடந்து கொள்வான்? ஆண்களின் மேல் தவறான கண்ணோட்டத்தில் இருக்கும் சாதனாவிடம் எல்லா ஆண்களும் தவறானவர்கள் இல்லை என்பதை அபி எப்படி புரிய வைப்பான்? தன் மனதில் புதிதாக துளிர்விட்ட காதலை அபி எப்படி சாதனாவிடம் சொல்வான்? அபியின் காதல் சாதனாவுக்கு தெரிய வந்தால் அவள் என்ன செய்வாள் என்பதை தொடர்ந்து வரும் பகுதியில் தொடர்ச்சியாக வாசிக்கலாம். Thank you.